வந்து உச்சி மேல ஏறுதுன்னு எடுடா தம்பி மேளம், நீ அடிடா காடு தாளம்.
கொஞ்சம் எதமா போட தாளம், உன்னை சொல்லி குத்தமில்ல, யாரும் இங்கு சுத்தமில்ல,
உன்னை சொல்லி குத்தமில்ல, யாரு நெஞ்சில் இஷ்டமில்ல,
பாட்ட பாடித்தான் ரூட்ட மாத்துறேன் எடுடா தம்பி மேல, கொஞ்சம் எதமா போட தாளம்.
எடுடா தம்பி மேளம், கொஞ்சம் எதமா போடு தாளம். ஹே! என்னது
நான் கட்டி காத்த என் காரைக்குடி அரமனை அப்படி இடிஞ்சு போய் கிடக்கடா. இருந்தால் எத்தாய் நீ போலையா? உன் ஊர் பஸ் வரலையா?
ஊர் எந்த ஊர் தான்? எதுக்கு பஸ் வருது?
உள்ளூரா? சரி, காலையில் மண்ணுன்னு அள்ளிட்டு போ. இந்த வாரு முக்காடை போட்டால் விளங்குமா அந்த நாடகம்? கதைக்கு வரேன். எங்கள் அப்பா நம்பிராஜன்.
என்னாச்சு
என்னங்கய்யா
நம்பிராஜ்? என்னாச்சுன்னு இப்போ
லேசா இருமல். நீ என்ன டாக்டரா?
நம்பிராஜ் சொல்லி இங்கே பாரு, தியேட்டரை க்ளோஸ் பண்ணியாச்சு.
என்னடா எங்கள் அப்பாவுக்கு வெதர் ஆப்ரேஷன் பண்ணுறீங்களா? எங்கள் ஆத்தா வேறு நங்கை மோகன். எனக்கு முருகா வர்ற ஆணி மூணு அண்ணனுக்கு கல்யாணம்டா.
என்ன கல்யாணம்?
ஏய் உண்மையான கல்யாணம்.
என்ன கல்யாணம்? சொன்னது கல்யாணமா?
என்னுடைய வருங்கால மனைவி இங்கே நந்தவனத்தில் ஆடிக்கொண்டிருக்கிறார்.
ஆ,
அந்த அழகு பதுமையை நான் பார்க்கவில்லை. எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பாவும் பூ வைக்கும் போகும்போது பூக்கடை அடைச்சிட்டாங்களாம். அப்புறம் எருக்களம் பூ உடச்சி அது முண்டை தலையில் வச்சுட்டு
அதனால் ஆ
என் அழகு தேவதையை வருங்கால மனைவிக்காக எல்லாரும் இதயத்தில் கோட்டை கட்டுவாங்க. நான் சென்றிங்கே போட்டு வச்சிருக்கேன் என் இதயத்தில்.
எதில்? ம், எங்கே காட்டு பார்ப்போம்.
என் மனைவி வரப்போறா. அவ பேர் என்ன தெரியுமா?
என்ன பேரு?
அரியனாச்சி.
அரியநாச்சியா?
கண்ணே அரியனாச்சி, என் தங்கமே.
அரியநாச்சியா? அரியநாச்சி அம்மன் மாதிரில இருக்கும். அப்பண்ணா அம்மன் மாதிரில பாருங்க, சிலை மாதிரி.
ஆமா, இப்ப பாரு வந்தவனே நீயே எச்சி வடி உனக்கலாம்.
ஆ,
கண்ணே அரியனாச்சி, நீ வந்து காலை வச்ச நேரம் இந்த ஊர்ல மழை அடிச்சு ஊத்தணும்.
பொற்சிலை மாதிரி
அந்த பதினெட்டாம் படி கருப்பேன் என் வாழ்க்கையில நல்ல வழி காட்டணும். நான் நான் ரெட்டை கடை வெட்டி நம்ம தலைப்புள்ள ஆம்பளை பிள்ளைக்கு முடி இறக்கணும். அரியனாச்சி கிறுக்கு முண்டை ஏண்டா ஓத்தா சி ஆத்தா அரியனாச்சி, இவன் எதுக்குடா வர்றேன்?
சேர்ந்தாப்புல வந்தோசம். இது வேறு, இதுவும் அதே சேர்ந்ததுதான். பொறிச்சு
வந்து விட்டாயா? கூட்டுக்கொரு பாட்டு இருக்கு கேட்டுக்கம்மா, கேட்டு கொஞ்சம் காதில் வாங்கி போட்டுக்கம்மா. வெண்புறா வெண்புறா வந்துட்டியா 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 வந்துட்டியா? நீனா ஏன் வர்றேன் கொத்தா? காலையில வாடா, உன்னை காரில் வச்சுக்கிறேன். என் அரியனாச்சி ஓடிவிட்டார். அது வாங்குற முந்நூற்றம்பது ரூபா சம்பளத்துக்கு என்னென்று வேஷம் போடுறேன் பார்.
பொறிச்சு குடும்பம்ல
கண்ணே, உன் அழகை நான் பார்க்க வேண்டும்.
அத்தான்
ஒரு மயிறு வேணாம், உன் முகரையில முழிச்சாலும் மயிறு மாதிரி இருக்கும். உன் மூஞ்சி இங்கே காமி,
சிற்பி செதுக்காத
ஏன் அத்தான் கோவப்படுறீங்க?
இங்கிட்டு வா. என்ன வந்து சாணம் முடியா படக்குன்னு.
அது வேற, சிலை அது வேற.
இங்க நின்றுக்கிடுங்க அத்தான்.
சிற்பி செதுக்காத பொற்சிலை.
அவர் சீன் அடிக்கிறோம்னு சொன்னாருங்க அத்தான்.
நாங்க அப்பயே கிளம்பி வந்துட்டோங்க அத்தான். கோவப்படாதீங்க அத்தான்.
உன் மூஞ்சி அரியனாச்சியாக்கும்.
எந்த முட்டா பைய வச்சேன் அரியனாச்சிண்டு?
உன் மூஞ்சியை பார்த்தாலும் பொடிக்கு புயல் அடைக்குமா முகர. இதில் வேற எங்கள் அப்பையும் ஆத்தாவும் பார்த்துட்டு வந்துட்டாங்க. மயத்தை புடுங்கின மாதிரி இருக்கும். அம்மா எனக்கு நீ சின்னம்மா வேணும்,
நானும் உன்னை கெட்ட சொல்லி காலியா கும்பிட்டு விழுந்தேன்.
இல்லாட்டாலும் மயத்தை பிடுங்கிடுவோம். பல்லு முகர மயிரை பாரு.
எனக்கு ஆயிரம் மாப்பிள்ளை வந்தாங்க.
எதுக்கு அவங்கள பூரா சாக அடிக்கிறதுக்கு? இங்க வா.
தொடாத,
ஏன் எய்ட்ஸ் வந்துருச்சா? அரியனாச்சி.
ஆஹா
ஆஹா, மாடு சுத்து மாடு.
தொடுற வேலை வச்சா
ஆத்தாய் பொம்பளை உரம் பாருங்க, எந்த ஜாக்கெட்டுக்கு எந்த மேட்சா சேலை கட்டியிருக்கு பாருங்க.
அதெல்லாம்.
ஏய் அப்படி சொல்லாத. சிற்பி செருக்காத பொற்சில்லை.
அது இல்லாமத்தே இப்ப தேடிக்கிட்டு இருக்கேன்.
ஏய் பொற்சில்லைன்னு சொன்ன நீ எதை சொல்லிட்டு இருக்கிற?
கண்ணே வாடா.
ஓ நீ கோவம் கோவமா ஆ எங்கே வரணுமா?
ஏய்
தென்னங்கோப்பத்த தென்னந்தோப்புக்கு வாப்பா. எங்கே வரணும்? இந்நேரம் எங்கே வரணும்னு ஃபோன் பண்ணுற?
கண்ணே இங்க வா.
சரியான அவசர பிள்ளை தான் இருப்பா இருக்க நீ.
நமக்குள்ள சண்டை இருக்கலாம், வருங்கால என் மனைவி நீதான். உனக்கு ரெட்ட புள்ள வரக்கும்னு சோசி
ரெட்ட பிள்ளையா?
இவ்வளோ பாசம் வச்சிருக்கா அத்தான்.
நான் ஓன்ட்ட கோபப்படும்
நான் உனக்கு பொச்சு பொச்சுன்னு முத்தம் கொடுத்துக்கிட்டே இருப்பேன்.
மொச்சு மொச்சுன்னு செருப்படுத்து அடிச்சு போடுவேன். அப்புறம் களவாணி முண்டை. சரி, நீ என்னத்த ஜாக்கெட்டுக்குள்ள திணிச்சு எனக்கு ஒரு மாதிரிய கட்டிங் பிளேடு மாதிரி குத்துதே.
என்ன அத்தான் அப்படி சொல்றிய?
ஆஹா ஆத்தா, அது ஜாக்கெட்ல பப்பு வச்சிருக்கு. எந்த பைய குடிய கெடுக்க எண்பத்தேழு பொட்டு வச்சிருக்க முகரைக்கு. இது மூஞ்சிய நல்லா பாருங்களேன், இருதலை முனி பாம்பு மாதிரியே.
கண்பார் ஓட்டுற மச்சான்.
உன்னைய கட்டி நான் ஷோகேஸில் வச்சு டிக்கெட் ஐம்பது ரூபாயின்னு உன்னைய வச்சு நான் பொழைச்சிக்கிற வேண்டி.
அவ்வளோ அழகா இருக்கணா மச்சான்.
உன் தொப்புல எங்கடி உள் வாங்குதடி வர வர.
எதை போய் பார்க்குற அத்தான்?
கண்ணே ஏ பொம்பளை உரை யாத்தா சிரிக்கிறியா? எந்திரிச்சு போங்கம்மா. என் பொண்டாட்டி கண்ணு வச்சு விட்டேன்னு நாளைக்கு ஆ நாளைக்கு கண்ணு பட்டுருச்சுன்னா என் பொண்டாட்டிக்கு பருவ பருவா பரப்படும்.
சின்சியரா லவ் பண்ணியிருக்காள், சிரிச்சுக்கிட்டு இருக்கிறிய. போய் பால் போய் சுத்தி போடுவோம் பொண்டாட்டிக்கு.
எதுல
அதெல்லாம் உள்ளதான் சூடத்தை வச்சு.
கண்ணே
அத்தான்
இங்கே வா, உன் பூவை காட்டுவேன்.
ஏன் அத்தான்?
ஊர் பொம்பளை உரம் பார்க்கட்டும், இங்கே வா.
ஆ இப்போ பூவை காட்ட சொல்லு. அப்புறம்
என் பொண்டாட்டி உண்மையான பொண்டாட்டி உள்ள இருக்கா.
உண்மையா? அப்போ நானா பொய்யான பொண்டாட்டியா?
நீ வந்து செராக்ஸ்
ஆ
நீ சைடு, நீ சைடு.
ஒரிஜினல் சைடு. கண்ணே கண்ணே தீபிக்ஸா
என்ன இந்த இடமே ஒரே கலகலன்னு பரபரப்பா இருக்கு, என்ன நடந்துச்சு?
ஜெயப்பிரியா வாம்மா ஜெயப்பிரியா.
சரி சரி மாமா, என்ன மாமா ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க?
கண்ணே
என்னைய பார்த்தாலே உங்களுக்கு.
வரும்போது வரும்போது கொட்டாம்பட்டியில்
ஓடு கொஞ்சம் நேரம் ஓடட்டும்.
மாம்பழம் வைக்கிற கண்ணம்மா உன் மனசுக்குள்ள என்னம்மா?
கொட்டாம்பட்டியில் இந்த திருக்க கருவாடு எழுபது ரூபாயின்னு விற்றாங்க.
ஓ, அந்த கருவாடுக்கு தான் இம்புட்டையும் வைக்குதா?
ஒரு கால் கிலோ வாங்கிட்டு வந்திருக்கேன். இங்கே வாரு.
யார் இந்த பொம்பளை? யார் இந்த கிழவி?
யார் இந்த பொம்பளையா?
யார் இந்த கிழவி?
உன்னை அப்படியே
அவ ஏன் உங்க துணியை பிடிச்சிருக்கா?
என்ன கடைசியில் டவுசர் விட்டா?
ஐயோ மாமன் மானத்தை வாங்கிட்டியா?
யார் அந்த பொம்பளைன்ற?
ஏண்டி சண்டாளி முகரைய பாரு.
ஏண்டி யார் இந்த பொம்பளைன்ற?
ஏண்டி கழட்டு முண்டை இந்தாடி.
ரெண்டு
பாத்துக்கிட்டு நீ சும்மா இருக்க, ஏன்டா அவசாரி போல?
ரெண்டு பொண்டாட்டி கட்டினா இதுதான் இப்ப நிலைமை, பாத்துக்க.
மாமா யார் இந்த கிழவி?
ஏ கிளவி இல்ல, என்னுடைய தலைவி.
கிளவியா? அப்படி சொல்லுங்க அத்தா.
கிளவிய கூட விட்டு வைக்காதீங்க.
கிழவியா?
நீ கிளவிய கூட விட்டு வைக்காதீங்க.
கரும பிடிச்ச முண்டை முகர கட்டைய பாரு முகரைய.
நீ சொல்லு
ஐயோ ஐயோ ஐயோ,
பாரு, எதுல போய் மாட்டிக்கிடுச்சு?
மாட்டிக்கிட்டா, ரெண்டு பேரும் மாட்டிக்கிட்டா.
எப்ப அது அது துணியில போய் மாட்டிக்கிடுச்சு எல்லாம்.
எவ்வளவு ஒற்றுமை பத்தியா? ஆமா, அந்த அவதார பேர் துணியில போய் மாட்டிக்கிருச்சு.
ஏய் ஏய் துணியில போய் மாட்டிக்கிச்சு சொல்லி சொல்ல, துணியில மாட்டிக்கிச்சு. ஏய் பாத்துக்கிட்டு அத்து போடாம, இது வேற உயிருக்கு ஆபத்து வந்துடாம.
அவதாரி பேயல.
அவசாரி முடியும். ஏய் பிளேடு விடு,
ஏண்டி நீ எல்லாம் அங்க என்னையும் பாரியா விட்டு இதையும் பாருன்னு வர்ற. இல்ல
அப்புறம் கழட்டிக்கலாம், விடு. அது அப்புறம் எடுத்துக்க, பொண்ணு அர்ஜென்ட்ல இருக்கு.
தம்பி மைசெட்டு போற தம்பி ஒரு எழுபது ரூபா கொடுத்து இதை வச்சுக்கடா.
நீ சொல்லு.
ஐயோ பூரா பேரும் சுதாரிக்கல, நான் என்ன செய்வேன்?
அந்த துணி கூட நம்ம ரெண்டு பேரையும் விட மாட்டேங்குது.
என்ன வேறு
இந்த லூசு முண்டைய பின்னாடியே போய் திரியுங்களே, இதெல்லாம் ஒரு பொம்பளை.
யாரடி லூசு முண்டை?
ஏண்டி எடுவிட்ட முண்டை?
நீ தான் லூ ஒட்டம் அறுத்து
என்ன என்னடி சொன்ன? என்னடி சொன்ன?
அரியனாச்சி சண்டை வேணாம்.
ஆறா சண்டை வேணாம்.
இங்கிட்டு டைப் இங்கிட்டு டைப் பண்ணி இங்கேருந்து.
மோகர இதை பத்தி எல்லாம் மூஞ்சி போற.
முடிச்சுக்கிட்டு திரி புரியும் திரி குத்தம்.
ஐயோ என்னமோ குத்தி பிடிச்ச கையில என்னடி வச்சிருக்க? அதுக்குள்ள என்னடி வச்சிருக்க?
கண்ணே கண்ணே
ஒரு தடவையாவது என்னை இப்படி பிடிச்சிருப்பியா?
மரியாதையா போயிரு.
ஒரு தடவையாவது என்னை இப்படி பிடிச்சிருப்பியா?
உனக்கு இன்னும்
அந்த பிள்ளைய போய் பிடிச்சு பிடிச்சு பாரு.
உன்னை நான் பிடிக்கிறேன்.
வேணாம். அரி
ஏய் என்ன ஐயய்யா ஊதியா போச்சு, எடுத்துட்டு போய் தொலையுது. ஏன்டி டேய், ஏன் என்ன ஒன்று பொண்டாட்டி முடிய உரிச்சு புட்ட வச்சு, வெள்ளூரியா உரிச்சுட்ட மண்டையோட வச்சு.
கோயிலுக்கு முடி இறக்கிட்டியா?
இல்ல சொல்லுவாங்க.
என்னது என்னது
இது என்ன ஊருப்பா?
ஊரு தெரியலடா.
வந்து ஊரை சொல் ஊரை சொல்ல கொடுக்குன்றம்பட்டி.
ஏ சொல்லு.
அது கொடுக்குன்றம்பட்டி போய் என்னடா ஒண்ணுன்னா மதுரை புடுங்குன்னு சொல்றா.
அது மண்டே பாரு, கதவாளி வாட்டின மாதிரியே.
மாமா இது அவளா இல்ல அடடாவா?
இன்னும் இவ்வளவு ஈ முக்கியது.
அது கோயிலுக்கு திடீர்னு முடி இறக்கிருச்சு.
பாடி பாடி கச்சா ஓடி
தங்கச்சி வள்ளி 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 என்ன வந்தான் வடிவேலந்தான், புள்ளி வைத்து புள்ளி போட்டா புது கோலந்தான்,
அம்மா அம்மா டின் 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 டின்.
சொல்லி தந்து சொல்லி கேட்டு தினமும் சொல்லி தந்து சிந்த பாடினா, வள்ளி வள்ளி என்ன வந்தா வேலந்தான்.
ம் ம்
தங்கச்சி சீறி ஓடி வந்து என்னை காப்பாத்து.
விட்டு கட்டி பாடுதடி பாடு பாட்டு அது கேட்காதா?
ஆடுதாடி செல்லக்குட்டி
தொப்போரம் தொட்டில் கட்டி தூங்குதடி செல்லக்குட்டி, ஆத்தோரம் மெட்டு கட்டி பாடுதடி செல்லி வண்டு பாடும் பாட்டு அது கேட்காதா, அதை கேட்டு கேட்டு நெஞ்ச பாடாதா. பாடும் பாட்டு அது கேட்காதா, அதை கேட்டு கேட்டு நெஞ்ச பாடாதா. தோப்போரம் தொட்டில் கட்டி தூங்குதடி செல்ல குட்டி, ஆத்தோரம் இட்டு கட்டி பாடுதடி செல்லி வண்டு.
ஹே ஏ தா ஏ
தொப்புக்குள்ள சிக்கிக்கிட்டு நிக்குதொரு காலு, அத்து வெள்ள விட்டு புட்டு பார்ப்பதனால.
கூட்டத்துக்கு தூக்கி போடு.
தொப்புக்குள்ள சிக்கிக்கிட்டு நிக்குதொரு காலு, அத்து வெள்ள விட்டு புட்டு பார்ப்பதனால. தோடு நாத்து வந்து தந்தனமாடுதடி, கூத்தாடு நேரத்திலே சங்கதி பேசுதடி. கடலோர என் பங்கு காத்தோடு தெம்மாங்கு உன்னோடு நான் பேச பெண் பூவே.
தோட்டத்தில் பாத்தி கட்டி பாத்திருக்கேன் பாத்திருக்கேன்
செல்ல குட்டி ஆத்தோடு மெட்டு கட்டி பாடுதடி செல்ல பண்ணு பாடு பாட்டு அது கேட்காதா, அது கேட்டு கேட்டு நெஞ்ச பாடா.
பாத்திருக்கேன் பாத்திருக்கேன்.
அச்சு வெள்ள பச்சரிசி கொத்தி வச்சதாரு, அத்த மக பக்க வந்து பொட்டு வச்சதாரு. அச்சு வெள்ள பச்சரிசி பொத்தி வச்சதாரு, அத்த மக பக்க வந்து பொட்டு வச்சதாரு.
யாரு
ஒத்தையில நிக்கையில தொட்டது யாரடியோ, கொத்தாடு நேரத்திலே வந்தது நீ அடியோ. கடலோடு வெண்பங்கு காற்றோடு தெம்மாங்கு சாதாலேது இங்கே. தோப்போரம் தொட்டில் கட்டி தூங்குதடி, ஆத்தோரம் மெட்டு கட்டி பாடு பாடும் பாட்டு அதை கேட்காதா, அதை கேட்டு கேட்டு நெஞ்ச பாடாதா.
ஆடுதாடி செல்ல குட்டி, ஆடுதாடி தங்க குட்டி.
பாடும் பாட்டு அதை கேட்காதா, அதை கேட்டு கேட்டு நெஞ்ச பாடாதா. மங்களம் உண்டாகட்டும் மகளே, மங்களம் உண்டாகட்டும் தோழியே. இது என்னது வீர இது முனிய கருப்புசாமி மாதிரி இருக்கு, ஆனா இது வெள்ளச்சாமி.
தங்கச்சி
கருப்புசாமி மாதிரி தோரணி நீ கொடுத்தாலும் பார்ப்பதற்கு நீ வெள்ளச்சாமியாக இருக்கின்ற.
தங்கச்சி
அது இருக்கட்டும். ஆமா, எவ்வளோ ஒருத்திய சைடா வச்சிருக்கியாமே, யாரு நேராவா
சைடா கிடையாது, அதுதான் என்னுடைய அப்பண்டிஸ்.
அப்பண்டிசா? அடடா, என்ன அழகு, என்ன அழகு. எங்க அண்ணி இவ்வளவு அழகா இருக்காங்க. இவங்களை நல்ல மகாலட்சுமி மாதிரி ஒரு அண்ணியை வச்சுக்கிட்டு இப்படி ஸ்ரீதேவி மாதிரி
அவ அழகா, அவ என் காலளவுக்கு வருவாளா?
அதானே வர முடியாது. இந்த அளவு வருமா முத?
யாரு என்ன அவன் அழகாவா இருக்கா?
ஐயோ இழுத்துக்கிருச்சு இழுத்துக்கிருச்சு.
வந்து
எதுல எடுத்து கொண்டு போய்
ஏமா
அடிக்காதீங்க, அப்புறம் கோவச்சுக்கிட்டு போயிட்டாங்கன்னா உங்க நிலைமை என்ன ஆகுறது?
தங்கச்சி.
நாத்தனா நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க நாத்தனா, ஓயாம அடிக்கிறாரு
என்ன நீங்க எப்படி எனக்கு வந்து நாத்தனான்னு என்னை நீங்க சொல்ல போச்சு?
இவர். ஏத்துனார், நீங்க நடத்து.
என்னதுடி என்னைய ஒரு நாள்
ஒரு நாள் எத்தனை
சரி இங்க வாங்க.
ஒண்ணு
பெண்களுக்கு உரிய விளையாட்டு என்ன?
புடிச்சு புடிச்சு விளையாடணும்.
புடிச்சு புடிச்சு மொத்தத்துல அடிச்சு விளையாடுறது ஒண்ணு, புடிச்சு விளையாடுறது ஒண்ணு, புடிச்சுக்கிட்டே அடிக்கிறது ஒண்ணு.
கும்மி. ஆமா
அடிச்சுக்கிட்டு பிடிப்போமா, புடிச்சுக்கிட்டு அடிப்போமா? புடிச்சுக்கிட்டு அடிப்போம்.
புடிச்சுக்கிட்டே அடிப்போம்மா. அடிச்சு விளையாடுறது கும்மி, புடிச்சு விளையாடுறது பூப்பந்து, புடிச்சுக்கிட்டே அடிக்கிறது என்ன?
ஆமா. தூசரா அந்த பஸ் சங்கக்கார தாஸ் பப்ளிக்.
பேசிக்கிட்டே இடத்துக்கு வந்துட்டு ஆடாடாடாடாடாரு.
ரெண்டு பேரும் என்ன பாச பேசுறீங்க?
என்ன அழகு, என்ன அழகு, எதிர்த்த வீட்டு பெண் அழகு. மயில் ஆடுவதும் குயில் பாடுவதும் மான்கள் குதித்து ஓடுவதும் மரங்கொத்தி பறவைகளா டக் டக் என்று ஓசை போடுவதும் மனசுக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
ஓசி இருபதும்
ஆகையினாலே இந்த இடத்தை வர்ணிக்கணும், ஆடணும், பாடணும்,
குயில் ஆடுதான் மயில் ஓடுதான் எங்கிட்ட கேளு.
ஓடணும், ஓடியாரணும், உட்காரணும்.
விளையாடணும். ஆகையினாலே கும்மி அடிச்சு ஒரே விளையாட்டு, ஒரே விளையாட்டு எப்படி தெரியுங்களா?
ஆமாமா.
உம் சரியா அடிக்க அடியே அடியே.
ஏய் இருங்க முத.
உம் பச்சரிசி மாவிடுச்சு,
மாவிடுத்து மாவிடுத்து
மாவிடுச்சு மாவிடுச்சு
சக்கரையில் பாவு வச்சு,
பாவு வச்சு பாவு வச்சு
சுக்குடிச்சு மிளகிடுச்சு,
மிளகிடுத்து மிளகிடுத்து
மிளகிடுச்சு மிளகிடுச்சு
சக்கரையில் கலந்து வச்சு,
கலந்து வச்சு கலந்து வச்சு
அம்மனுக்கு மாவிளக்கு,
ஏற்ற வந்தோம் ஏற்ற வந்தோம்.
அம்மனவா எங்களையும் காக்க வேணும் காக்க வேணும். மருத மறி கொழுந்து
வாசம் ஏ ராசாவே உன்னுடைய நேசம்,
மருத மறி கொழுந்து வாசம்.
ஏ ராசாவே உன்னுடைய நேசம்
ஏ ராசாவே உன்னுடைய நேசம்,
மானோட பார்வை மீனோட, மானோட பார்வை மீனோ மாறாம என்ன தொட்டு பேசும், இது மறையாத என்னுடைய பாசம்.
மீனோடு சேரும் மீனோடு சேரும், மருத மறி கொழுந்து ஏ ராசாவே உன்னுடைய
வாசம் ஏ ராசாவே உன்னுடைய நேசம்.
பொட்டுனா பட்டு வச்சு வெட்டு வெட்டுன்னு வெட்டி புட்டு, பட்டுன்னு சிலைய கட்டி எட்டு வச்சு நடந்துக்கிட்டு, பொட்டுனா பட்டு வச்சு வெட்டு வெட்டுன்னு வெட்டி புட்டு, பட்டுன்னு சிலைய கட்டி எட்டு வச்சு நடந்துக்கிட்டு, சுத்துனா துத்தியத்த நெஞ்ச கொஞ்சம் விட்டு புட்டா, வெட்டு இரு கண்ணா வச்சு என்ன கட்டி போட்டுது வெட்டு, அது உனக்கு மட்டும்தானா இந்த சிட்டும் கூட சிக்கியது ஏனாம் எப்போது விட்ட குறை
எட்டு கட்டி பாண்டி
நானா
அடையிருசுர தட்டுதையா தானா, அது இப்போது வாழ்ந்தது என்ன பாட்டு
காரந்தானா
பாட்டு ஒண்ணு அவுத்து விடு மதுரை
ஒண்ணு விட்டு
கொழுந்து வாசம்
ஏ ராசாவே உன்னுடைய நேசம்.
மெட்டு மெட்டு கட்டி எட்டு கட்டி பாடிக்கிட்டு கட்டு நாராகம் எனும் மலை ஒண்ணு தட்டி புட்ட. மெட்டு நா மெட்டு கட்டி எட்டு கட்டி பாடிக்கிட்டு கட்டு நாராகம் எனும் மலை ஒண்ணு கட்டி புட்ட. சுத்து நான் சுத்தி புட்ட நெஞ்ச கொஞ்சம் தட்டி புட்ட. வெட்டு இரு கண்ணா வச்சு என்ன கட்டி போட்டு நீதான்
நீதானே என்னுடைய ராகம்,
என் நெஞ்செல்லாம் உன்னுடைய
லேகம்
ஏழு ஏழு ஜென்மம் ஒன்னா பாடும். அது என்னோட பாட்டுக்கார பாட்டு. உள் மனசே நோக்கிறங்குதடி சிறகடிச்சு பறக்க
சேகரிச்சு பறக்குதடி மதுரை
மதுரை மறி கொழுந்து வாசம்
மாறி கொழுந்து
வாசம். ஏ ராசாவே உன்னுடைய நேசம்
ஏ ராசாத்தி உன்னுடைய நேசம்.
மானோட பார்வை
மீனோடு சேரும், மீனோடு சேரும்.
மானோட பார்வை மாறாம என்ன தொட்டு பேசும். இது மறையாத என்னுடைய
மதுரை மறி கொழுந்து வாசம். ஏ ராசாவே உன்னுடைய நேசம்.
ஏ ராசாவே உன்னோட நேசம் மதுரை மறி கொழுந்து வாசம் ஏ ராசாவே உன்னுடைய நேசம்.
மதுரை மறி கொழுந்து வாசம்.
சோ வானமாடி பறவைகளை ஒரே விரட்டு கானத்தால் விரட்டுவோம். ஆனாலும் ஆலோலம் ஆலோலம் அழகான பச்சைகளே ஆலோலம்.
So
so
so so so.
So so
so So
so. வேள்விமலை சார தவத்துக்குரிய இடம். தேவர்கள் முனிவர்கள் வருவாங்க.
வந்துட்டார்.
ஆளுக்கு ஒரு பக்கமா இருந்து காவலை பார்க்க வேண்டும்.
ஆகட்டும்.
வணக்கத்துக்குரிய பெரியவள் வந்தா என்ன செய்வ?
அந்த பெரியவர் முத என்கிட்ட பேசட்டும்.
அது சரி, இப்ப சொன்னீங்க.
உடப்பம்பட்டியார் வந்து கொண்டிருக்கிறார்.
ஓஹோ ஓ
நீண்ட நாள் என்னுடைய எதிரி கார்த்திக் ராசாவா நானா?
அப்படியா? ஒன்றரை வருஷமா எழுதி போட்டிருந்தீங்களாமே ரெண்டு பேரும்.
ஏழு வருஷம்.
ஏழு வருஷமா?
நடிக்க மாட்டேன் முட்டு.
பரவாயில்லையே. இப்ப சமாதானமா போயிருக்கீங்களா, நடிக்கிறீங்களா ரெண்டு பேரும்?
இன்னைக்கும் சண்டை வந்தா வந்துடுறேன்.
ஐயோ சரி இருக்கட்டும், பரவாயில்ல.
எது வேணாலும் நடக்கலாம், எது வேணாலும் நடக்கலாம்.
உங்களுக்கு அடங்காத ஆளு எனக்கு அடங்குற ஆள் இல்லையான்னு நம்ம பார்த்துக்கிருவோம். ஆளுக்கு ஒரு பக்கமா இருந்து காவலை பார்க்க.
சோ தூங்குற ஆள்லாம் எந்திரிங்க.
வணக்கம். சோ
இன்னைக்கு மாதிரி சண்டை எங்கேயும் பார்க்க முடியாத. உடப்பம்பட்டி கார்த்திக் ராசாவா நானா?
ரொம்ப சந்தோஷம்.